அரசியலுக்கு வந்த நடிகர் விஜய்க்கு வாழ்த்துக்கள் என்றும் இது ஒரு கடினமான பயணம் என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆம்பூரில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதிதாக யார் அரசியலுக்கு வந்தாலும் அவர்களை மனதார பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கும் என்றும் அரசியலுக்கு வந்த நடிகர் விஜய்க்கு வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் இது ஒரு கடினமான பயணம் என்று கூறிய அண்ணாமலை, மக்களுக்கு எப்போதுமே வாய்ப்புகள் இருக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு கட்சியும் தனது கொள்கையை முடிவு செய்த பின்னர் மக்கள் அவர்களை முடிவு செய்வார்கள் என்றும் தெரிவித்தார்.
இதை பற்றி பலமுறை நான் பேசியிருக்கின்றேன், பேசிக் கொண்டிருக்கின்றேன். புதிதாக அரசியலுக்கு யார் வந்தாலும் கூட அவர்களை மனதார பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கும் என்று இதற்கு முன்பு சொல்லியிருக்கின்றேன். இன்று விஜய் அவர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு கூட என்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த மாதிரி கண்டிப்பா அரசியலுக்கு வரணும், ஒரு நோக்கத்தோடு வந்திருக்கிறாங்க, வரட்டும். ஸோ மக்களுக்கு வந்து எப்பவுமே வாய்ப்புகள் இருக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும், மக்களுக்கு வந்து சாய்ஸ் இருக்கணும்னு. ஒரு ஒரு கட்சியும் தன்னுடைய கொள்கையை தெளிவுபடுத்திய பிறகு மக்கள் முடிவெடுக்க போறாங்க. ஏன்னா ஜனநாயகத்தில் உங்களுக்கு தெரியும், மக்கள் தான் எஜமானர்கள். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிட்டு ஒரு கொள்கை இருக்கு, மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு அவரும் அவருடைய கொள்கையை அறிவிப்பார் என்று நினைக்கின்றேன். அது மக்களுக்கு ஒரு ஆப்ஷன். அதே போல திராவிட கட்சிகள், ஹார்டு கோர் திராவிட கட்சிகள் இருக்காங்க, அதெல்லாம் ஒரு ஆப்ஷன் தான். அதனால் வருகின்ற காலம் அடுத்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு தமிழக மக்களை பொறுத்தவரை ஆழ்ந்து சிந்தித்து தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, பாரதத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு ஊழல் இல்லாத சமுதாயத்தை யாரு கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு வாதத்தை எல்லா கட்சிகளும்.